எனக்கு வராத கூட்டமாப்பா விஜய்க்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சரத்குமார் சமீபத்தில் பேசிய விஷயங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாக்களில் பேசு பொருளாக மாறி இருக்கு. சரத் ஐயா என்ன சொல்கிறார் அப்படின்னா, தேர்தலில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க, விஜய்க்கும் அந்த உரிமை இருக்குது. 1996 எனக்கு கூட தான் கூட்டம் வந்தது. ஆனால் அப்போது சமூக வலைதளங்கள் எதுவுமே இல்லை. நாட்டாம, சூரிய வம்சம் என பிரம்மாண்டமான ஹிட் படங்களை கொடுத்த பிறகு தான் நானும் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி சரத் ஐயா பேசியிருக்காரு. விஜய் ஐயா ஒரு பக்கம் நான் உச்சத்தில் இருக்கேன் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற விஷயம்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இவங்க எல்லாமே தன்னோட தற்பெருமையை பேசுகிறதுனால தான் பின்னாடி பின்னாடி போயிட்டே இருக்காங்க. பட் Thalaivar Rajinikanth அவர்கள் கிட்டத்தட்ட சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி 3 வருஷத்தில் அந்த நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்தாங்க 1978. அப்போவே ஒரு பத்திரிகையில் பாக்ஸ் ஆஃபீஸ் சக்கரவர்த்தி, இன்றைய பாக்ஸ் ஆஃபீஸ் சக்கரவர்த்தி யாருன்னு கேட்கும்போது Rajinikanth அப்படின்னு ஒரு பத்திரிகையில் கேள்வி பதிலாம் வெளியாக இருந்தது. அன்று முதல் இன்று வரையும் Superstar வந்து யாருமே அசைக்க முடியாத இடத்துல, யாருமே நெருங்க முடியாத இடத்துல இருக்காங்க. தமிழ் சினிமாவில் தலைவர் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே வரல. தலைவரோட படம் தான் இப்போவும் பாக்ஸ் ஆஃபீஸில் நம்பர் 1 இடத்துல இருக்குது. ஃபேக்காக சில விஷயங்கள் பரப்பி ஒரு சிலரை முன்னிறுத்த சிலர் ட்ரை பண்ணாலும் கூட உண்மைதான் என்றைக்குமே ஜெயிக்கும். அதனால் தலைவர் தான் எப்போவுமே நம்பர் 1 இடத்துல இருக்கார். ஆனால் தலைவர் எப்போவுமே நான் தான் நம்பர் 1, நான் தான் டாப்பு, நான் உச்சத்தில் இருக்கேன், நான் உச்சத்தில் இருந்து அரசியலுக்கு வரேன் அப்படின்லாம் சொன்னதே கிடையாது. அவர் தன்னை பற்றி எப்போவுமே எல்லா மேடைகள்லையும் தாழ்த்தி தான் பேசுவார். மற்றவங்களை உயர்த்தி பேசிட்டு தன்னை தாழ்த்தி பேசுவார். ஆனால் இப்போ வரையும் அவர் தான் டாப்பில் இருக்கார். அப்படி தாழ்த்தி பேசுகிறதுனாலேயே அவர் வந்து டாப்பில் இருக்கார். ஆனால் இவங்கெல்லாம் தற்பெருமை பேசி பேசி எல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டுருக்காங்க. இப்போ விஜய் வந்திருக்காரு, நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.